வாழ்க வளமுடன். Srignanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். vaikasi visakam 2024 தேதி, பூஜை நேரம் மற்றும் முக்கியத்துவம். தமிழ் கடவுளாக அறியப்படும் முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாடுகளில் சஷ்டி திதியில் விரதம் இருந்து வழிபடுவது மிகச் சிறப்பானது. இதற்கு அடுத்ததாக நட்சத்திரங்களில் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் அன்று கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வேண்டும் வரத்தை கொடுக்கும் என்பது ஐதீகம். வைகாசி மாதத்தின் சிறப்புகளில் ஒன்றான வைகாசி விசாக நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்தார். முருகனுக்கு உரிய வழிபாடுகளில் வைகாசி விசாகம் மிகவும் முக்கியமானது. 2024 vaikasi visagam என்று வருகிறது. இதன் சிறப்புகள் பற்றி இந்த பதிவினில் அறிந்து கொள்வோம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்தார். ஒவ்வொரு ஆண்டும் vaikasi visagam வைகாசி மாதம் பௌர்ணமி நாளன்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 2024 வைகாசி மாதம் மே 22 அன்று புதன்கிழமை முழுவதும் விசாக நட்சத்திரம் இருக்கிறது. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை அவரவருக்கு வசதியான நேரத்தில் பூஜை செய்து வழிபடலாம். குரு பகவானுக்கு உரிய விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்ததால் முருகனுக்கு விசாகன் என்று இன்னொரு பெயரும் இருக்கிறது. விசாகன் என்றால் மயிலில் உலா வருபவன் என்று அர்த்தம். ஆறுமுகப் பெருமான் முருகனின் 5 முகங்களையும் மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். முருகனின் 6வது முகம் அதோ முகம் என்று அழைக்கப்படுகிறது. கேட்ட குரலுக்கு பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி துன்பங்களை போக்கும் ஆறுமுகனுடைய 6வது முகமாக பார்வதி தேவி முருகனுக்கு அளித்த வேல் செயல்படுகிறது என்று புராணங்கள் கூறுகின்றன. பக்தர்களால் 6வது முகத்தை பார்க்க முடியவில்லை என்றால் கூட முருகப்பெருமான் வேலினை கொண்டு விருப்பங்களை நிறைவேற்றி வருகின்றார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாக உற்சவம் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு உரிய 6 படை வீடுகளில் 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும். 6 முகங்கள் கொண்ட முருகப்பெருமான் வைகாசி விசாக நாள் அன்று தன்னுடைய 6 திருமுகங்களிலும் அருண்மழை பொழிவார் என்பதால் வைகாசி விசாகத்தன்று முருகனை வழிபடுவது மிக சிறப்பானது. முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்கின்றவர்கள் இந்நாளில் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது. ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பதைப் போல் வைகாசி விசாக விரதம் இருப்பதற்கும் முறைகள் உள்ளது. வைகாசி விசாகத்தன்று முழுவதும் உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலே அவரின் அருள் கிடைக்கும். விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம் என்பதால் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த முருகனையும் ஞான பண்டிதன் என அழைக்கின்றோம். வைகாசி விசாகத்தன்று எந்த முறையில் முருகனை வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுவதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானது. பொதுவாகவே முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருளும் சேர்ந்தே கிடைத்துவிடும் என்பார்கள். மிக முக்கியமான காரணம் உண்டு. சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என 5 முகங்கள் உண்டு. இவற்றில் பஞ்சமுகங்கள் அல்லது பஞ்சசானம் என்பார்கள். இந்த 5 முகங்களுடன் ஆறாவதாக அதோமுகம் என்ற முகம் வெளிப்பட்டு இந்த 6 முகங்களின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து தோன்றியவர் ஆறுமுகன். இந்த ஆறாவது முகத்தினை சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகின்றாள். முருகப்பெருமானை வணங்கினால் சிவன் பார்வதியை வணங்கிய பலன் கிடைக்கும் என்பார்கள். விசாகன் என்றாலே மயில் மீது வருபவன் என்று பொருள். மயில் மீது வந்து பக்தர்களின் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் போக்கக்கூடியவர் முருகப்பெருமான். கோடை காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதம். அதேபோல் நம்முடைய வாழ்வில் நம்மை வாட்டி வதைக்கும் பலவிதமான துன்பங்களை போக்கி வாழ்வில் குளுமையை தரக்கூடிய விரதம் வைகாசி விரதம், வைகாசி விசாக விரதம். குறிப்பாக குழந்தைகள் இல்லாதவர்கள், கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனை இருப்பவர்கள், தொழில், வியாபாரம், வேலை என வாழ்க்கையில் எதிலும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்கின்றவர்கள் வைகாசி விசாகத்தில் விரதம் இருந்தால் நிச்சயம் அந்த குறை தீரும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு vaikasi visagam May 22 புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வழக்கம் போல் விரதத்தை துவக்கிவிட வேண்டும். முடிந்தவர்கள் இரு வேளையிலும் கோயிலுக்கு சென்று வரலாம். முடியாதவர்கள் மாலையில் மட்டுமாவது கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். வீட்டில் murugan விக்கிரகம், வேல் வைத்திருப்பவர்கள் சிறிது பால் ஊற்றி அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் பாலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் murugan கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானது. முடிந்தவர்கள் உபவாசமாகவும், முடியாதவர்கள் பால், பழம் அல்லது ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முருகனுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் ஆகியவை படைக்கலாம். முடியாதவர்கள் எளிமையாக சர்க்கரை கலந்த பால் படைத்து வழிபடலாம். மாலையில் வீட்டில் murugan படத்திற்கு முன் நெய் விளக்கேற்றி முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதிகங்களை படிக்கலாம். பிறகு முருகனுக்கு நைவேத்தியமாக படைத்த பொருட்களை பிரசாதமாக சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய நீர்மோர், பானகம், குடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை தானமாக வழங்கலாம். அன்றைய தினம் மற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது முருகனின் மனதை குளிரச் செய்யும் என்பது ஐதீகம். மற்றும் ஒரு சிறப்பான ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.